வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே பிறப்பு இறப்பு தீட்டு என்கின்ற தலைப்பிலே இறந்தவர்களுக்கு நாம் எதற்காக கயா என்னும் இடத்தில் சிரார்த்தம் செய்கின்றோம் என்பதை பற்றி சொல்லி வருகின்றோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தங்களது பித்ருக்களுக்கு முன்னோர்களுக்கு இந்த கடமையை செய்து அவர்களுடைய பரிபூர்ண ஆசியையும் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நேற்றைய தினம் இவர்களுக்கு வாரணாசி, காசி, அங்கே கயை என்ற இடத்தில் பித்திருக்களுக்கு அது கர்மபூமி, அங்கே கொண்டு போய் கொடுத்தோம்னாக்கா அவள் பித்ருலோகம் போவான்னு சொன்னோம். இதை எப்படி பண்ணணும் அதை பற்றி தான் இன்றைய விஷயம். அதாவது அந்த கயை என்ற இடத்திலே நாம் சென்றோமேயானால் அங்கே வைதிகர்கள் நிறைய பேர் இருக்கா. வைதிகள்லாம் அவள்கிட்ட சொல்லிட்டோன்னா அவள் அதற்கு உண்டான ஏற்பாடெல்லாம் செஞ்சுடுவா. அதாவது அறுபத்தி நான்கு பிண்டங்களை போட்டு செய்ய வேண்டும் என்று சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கின்றது. அந்த பிண்டத்தை எடுத்துகிட்டு போய் அதை கொண்டு போய் கங்கையில் போய் கரைச்சிடணும்.
அப்போது நமது பித்ருக்கள் இருபத்தோரு தலைமுறையில் இருக்கக்கூடியவா யார் யாரெல்லாம் எந்தெந்த பாபங்களை பண்ணியிருந்தாலும் சரி அவர்கள் பித்ருலோகம் செல்கிறார்கள். சிவலோகமும் கைலாய மலைக்கும் செல்கின்றார்கள். அவ்வளவு அந்த புண்ணியம் வரும்பொழுது அந்த பித்ருக்களாகப்பட்டவர்கள் அப்பாடா நம்மளை வந்து இந்த நரக லோகத்திலேருந்து தொல்லையிலேருந்து நம்மளுடைய புதல்வன் வந்து பிரமாதமாக பண்ணி நம்மளை செஞ்சுட்டான், அதனால் அவளுக்கெல்லாம் நல்லா ஆசீர்வாதம் கொடுக்கும், குடும்பம் க்ஷேமமாக இருக்கணுன்ட்டு இருபத்தோரு தலைமுறையில் இருக்க இருக்கக்கூடிய முன்னோர்கள் ஆசீர்வாதம் பண்ணுறாளாம். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் நமது பித்திருக்களுக்கு நமக்கு செய்வதனால் நமக்கு என்ன பலனானது கிடைக்கும் அப்படின்னா, நம்ம குடும்பத்தில் சந்தோஷமானது இருக்கும். சண்டை சச்சரவு வரத்தான் செய்யும், வந்ததும் தெரியாது போனதும் தெரியாது. அதே மாதிரி சத்சந்தான பாக்கியம் புத்திர பாக்கியமானது கிடைக்கும். வீட்டில் குழந்தைகளுக்கும் சரி நம்மளுக்கும் சரி வியாதி வக்கையானது இருக்காது. அப்படியே அந்த வியாதி வக்கை வந்ததுனாலும் எப்படி வந்தது எப்படி போச்சுன்னு தெரியாது, அந்த மாதிரி போயிடும். குழந்தைகளுடைய படிப்பானது ரொம்பவும் பிரமாதமாக இருக்கும். அவர்களுடைய கல்வி படிக்கக்கூடிய பாடசாலையிலையோ இல்லை அவள்லாம் உயர்கல்விகளுக்காக கல்லூரிகளிலோ படிப்பவர்களுக்கு மிக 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 பிரமாதமாக இருந்து அவர்கள் பள்ளிக்கூடங்களிலும் கல்லூரிகளிலும் முதல் மாணவ மாணவியாக வருவார்கள். அதில் சந்தேகமே கிடையாது. உத்தியோகமானது கிடைக்காமல் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உத்தியோகமானது கிடைக்கும். அதுவும் நிரந்தரமான உத்தியோகம், பிரமாதமான உத்தியோகம், அவளுடைய படிப்புக்கு ஏற்ற உத்தியோகம் கிடைக்கும். திருமணமானது நாங்கள் பார்த்துட்டே இருக்கோம், வயசாகிடுத்து, என் பொண்ணு என் பிள்ளைக்கு என் பொண்ணுக்கு வயசாகிடுத்து, பார்த்துட்டே இருக்கோம், ஒன்றும் அமைய மாட்டேங்கிறது அப்படின்னுட்டு இருக்கிறவாளுக்கு உடனடியாக திருமணத்திற்கான அந்த அறிகுறியானது உங்களுக்கு நிச்சயம் கிட்டும்.
என் பையனுக்கு கல்யாணம் ஆகிடுது, பொண்ணுக்கும் கல்யாணம் ஆகிடுது, அஞ்சு வருஷம் ஆச்சு, ஆறு வருஷம் ஆச்சு, பத்து வருஷம் ஆச்சு, இன்னும் குழந்தையே இல்லை வாளுக்கு அப்படின்னு இருக்கிற வாழ்க்கை உடனடியாக அந்த பித்ருக்களுடைய ஆசீர்வாதத்தினால சத்சந்தான பாக்கியம் புத்திர பாக்கியமானது நிச்சயமாக வரும். அவளே வந்து பிறப்பான்னு சொல்கிறது. வியாபாரத்தில் ஏதோ ஒரு சிறு தொழிலோ இல்லை பெரிய தொழிலோ சொந்தமாக செய்யக்கூடியவளுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனை வந்து எப்படி வந்தது எப்படி போச்சுன்னு தெரியாது. வியாபாரமானது நன்றாக இருக்கும், பிரமாதமாக இருக்கும். ஆனால் இதை வந்து கயா சிராத்தத்தில் போய் கயாவுக்கு போய் இந்த சிராத்தத்தை செய்யணும். அதை செஞ்சுட்டா மட்டும் போருமா, அதுக்கப்புறமா நாங்கள் வந்து வருஷா வருஷம் செய்ய வேண்டாமா அப்படின்னு கேட்கலாம். அந்த கேள்வி எல்லாருக்குமே வரும். மனிதர்களாகப்பட்ட நமக்கு அந்த கேள்வி வரும். அப்படி அல்ல, இது வருஷா வருஷமும் செய்ய வேண்டும். கயையில் இல்லை, நம்ம வீட்லேயே ஒரு பிராமணன் பிராமணனை கூப்பிட்டு கண்டிப்பாக இதை செய்யணும் வருஷா வருஷம். இதே தலைப்பிலே நாளை இந்த கயாவிலே மனித பிறவிகளாக இருக்கக்கூடியவர்கள் உயிரோடு இருக்கும்போதே ஆத்ம பிண்டம் போட்டுக்கொள்ளலாம் என்று வேத தர்மசாஸ்திரம் சொல்லப்பட்டுள்ள விஷயத்தை தாங்களுக்கு தெரிவிக்க இருக்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.